Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மிட்சுபிஷி மினி டிராக்டர் மற்றும் ரோட்டாவேட்டர் இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிட்சுபிஷி சக்தியில் 180D அப்படிங்கிற மாடல் வண்டி மற்றும் ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய HP 18 HP வந்து வருங்க. 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தான். டயர் நாலுமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டியுடைய மாடல் 2008 மாடல் வண்டிங்க. வண்டி கூடவே ஒரு ரொட்டவேட்டரை வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. வண்டி மற்றும் ரொட்டவேட்டர் ரெண்டுமே நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த ரெண்டுக்குமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 1,65,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,65,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. ரெண்டுமே இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு அருகில் கோவை பிரிவு அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. கோபி டு சத்தி போகிற மெயின் ரோட்டில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. மிட்சுபிஷி சக்தியில் மினி டிராக்டர் மற்றும் ரோட்டோவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.